கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் நல்லா இருக்கு. லாபஸ்தானம் நல்லா இருக்குன்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. லாபம் நிறையா வரும்னு அர்த்தம். நண்பர்களோட நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு அர்த்தம். பாதி பேருக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்கள்ல பணம் ஃபுல்லாக வரும்னு அர்த்தம். எல்லா விதங்களையும் லாபங்கள் கொடுக்கும்னு அர்த்தம். புது முயற்சிகள் எடுக்கும்போது ஜெயிக்கும்னு அர்த்தம். மனக்கவலை கிளேஷம் இல்லைன்னு அர்த்தம். எடுத்தா கண்டிப்பா ஜெயிக்கும், எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும்னு அர்த்தம். மூத்தவங்க நமக்கு ரொம்ப சாதகமா இருப்பாங்க. மேலதிகாரிகள் ரொம்ப சாதகமா இருப்பாங்க. ப்ரமோஷன் கண்டிப்பா வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்குங்க, நோ டவுட். அதுலயும் 6ஆம் தேதி 7ஆம் தேதிலாம் பயங்கரமா இருக்கும், சூப்பரா இருப்பீங்க. நான் சொல்றது எல்லாமே கோச்சார பலன். உங்க ஜாதகத்துல என்ன இருக்கோ அதான் நடக்கும். ஆனா கோச்சார பலன் எப்படின்னா அது கொண்டு போய் கரெக்டாக அந்த மேப் பண்ணி விடும். கொண்டு போய் ஒரு குழந்தைய ஸ்கூலுக்குள்ள விடுற மாதிரி, ஸ்கூலுக்கு நீங்க போறீங்களா திரும்பி வந்துருக்கீங்களா எனக்கு தெரியாது, ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுக்கான வேலை இந்த கோச்சார பலன்களுக்கான வேலை. அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். அமேசிங்காக இருக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன். இந்த வாரம் வழிபாடு பண்ணால் நல்லா இருப்பீங்க.